வணக்கம். பேங்க் நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறுன்னு வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இதற்கும் மேலே நிலை கொண்டால் இது ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எட்டு வரை போக வாய்ப்புண்டு. இவ்வளோ பெரிய டார்கெட்டு.
சார், நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமாப்பா. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, சந்தோஷமா இருக்கே.
இதற்கும் கீழே நிலை கொண்டால் இந்த எதிர்பார்த்த ஏற்றம் நடக்க வாய்ப்பில்லை, கீழே விழுக வாய்ப்புண்டு. ஐம்பத்தொன்னாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி நானூற்றி எண்பத்தாறு வரை விழ வாய்ப்புண்டு. அதற்கும் கீழே ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்று வரை விழ வாய்ப்புண்டு. சரி, இப்போ இதற்கும் மே மேல்பட்ட நிலைகள் கீழ்ப்பட்ட நிலைகள் பார்த்திங்கன்னா, கீழ்ப்பட்ட நிலைகள் இப்போ ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்னை உடைத்தால் ஐம்பது நானூற்றி இருபத்தெட்டு வரை வீழ்ச்சி தொடரும். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.